Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு முறையும் உங்களை போன்ற அன்பான பக்தர்களை சந்தித்து இத ஒரு சத் சங்கம்னு சொல்வேன் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நல்ல பக்தர் கூட்டம், தொண்டர் குழாமோடு சேர்ந்து ஒரு தெய்வத்தை பற்றிய சிந்தனைகளை சொல்லும் வாய்ப்பை இந்த குருவருளும் திருவருளும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறத பெரும் பாக்கியமா நான் கருதுறேன். இன்று நமக்கு பயம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். எப்படியெல்லாம் இருக்கும்? ஏதாவது சின்னதா ஒரு வியாதியோ இல்ல முடியாம போனாலோ அதுக்கு ஒரு பயம், மரண பயம். வீட்டுல இருக்கிற நம்முடைய அன்பான சொந்தங்களை நினைத்து, குடும்பத்தாரை நினைத்து, குழந்தைகள் தனியா வெளியே போனா அவங்கள நினைச்சு, ஆஹ் பாதைகள் எந்த விபத்தும் இருக்கக்கூடாது, இப்படி தேவையற்ற பயங்கள் நம்மை சூழ்ந்திருக்கு. பயங்கள் மட்டுமல்ல, தீராத கடன் பிரச்சனை சிலருக்கு இருக்கும், வேற ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது இருக்கும். அதனால்தான் அடியேன் பலரும் வெற்றி கண்ட பூஜை முறைகளை ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். உங்கள் மனதிற்கு இது எனக்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு தோன்றும், தோன்றினால் செய்யுங்கள். அடியேன் சொல்வது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சில அற்புதமான வழிபாட்டு முறைகள். ஏன்னா இதெல்லாம் கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள். இதுல பயத்தை போக்குவதற்கு என்று ஒரு தெய்வம் உண்டு என்றால் அந்த தெய்வம் தான் நரசிம்மர். நம்ம நினைப்போம் ராமர் எவ்வளவு அழகா இருக்கார், ராமர் மாதிரி ஒரு கல்யாண குணநலன்களோடு இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். கண்டிப்பா உண்மை, மாற்று கருத்தில்லை. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கிருஷ்ண பக்திக்குனே பலரும் இருக்கிறார்கள். கிருஷ்ண பக்தி, கிருஷ்ண அனுபவம் அதெல்லாம் சொல்லி மாளாது. ஆனா இந்த ராமனையும் கிருஷ்ணனையும் தாண்டி கேட்டதை கேட்டபடி உடனே தாமதிக்காமல் ஒரு தெய்வம் உண்டென்றால் அதுதான் ஸ்ரீமன் நாராயணருடைய நரசிம்ம அவதாரம். அதுதான் சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணருடைய நரசிம்ம அவதாரம். ஒரு சின்ன குழந்தை தானே, குழந்தைக்கு என்ன அப்புறமா போய்க்கலாம்னு நினைக்கலையே. பிரகலாதன் கேட்ட உடனே வர காத்திருந்தார். கொஞ்சம் சிம்மம் கொஞ்சம் நரன் அப்படின்னு மனுஷன் பாதி மிருகம் பாதி, அதுவும் எந்த இடத்துல எப்படிதான் நான் சம்ஹாரம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் செய்தாரோ அந்த சத்தியத்தையும் நிலைநிறுத்தி, வெளியும் இல்ல உள்ள இல்ல ஆயுதங்களால இல்ல, இத்தனையும் யோசித்து குழந்தை பிரகலாதன் அவனுடைய தந்தை ஹிரண்யனிடம் சுவாமி எங்க இருப்பார், ஹரி எங்க இருப்பார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொன்ன உடனே அப்படியே பூர்ண கர்ப்பமா எல்லா இடத்துலயும் இருந்தாரா நரசிம்மர். ஏன்? அந்த குழந்தையினுடைய பக்தியும் எதிர்பார்ப்பும் ஏமாற்றம் அடையக்கூடாது. நம்ம என்ன நினைப்போம், வீட்டுல சின்ன குழந்தை, இது எதனால நடக்குது அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், இல்ல இல்ல நீ அப்புறம் வா அப்படின்னு சொல்லுவோம். கூடாதான். குழந்தைகளுக்கும் நம்முடைய பூஜைகளுக்கான முக்கியத்துவத்தை நாம் சொல்ல வேண்டும். அப்படி குழந்தையாக இருந்தாலும் அவன் என்னுடைய பக்தன் என்று அந்த ஒரு சத்தியத்தை காப்பாற்றிய தெய்வம் யார் என்றால் நரசிம்மர். அந்த நரசிம்மரை லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்னு கூப்பிட்டா போதும், எப்பேற்பட்ட பயத்தையும் போக்கி விடுவார், எப்பேற்பட்ட இன்னலையும் இன்னலையும் துன்பத்தையும் மாற்றி விடுவார். யார்? லக்ஷ்மி நரசிம்மா. அதனால நமக்குள்ள ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கலாம். உட்காரும் பொழுது அப்பா அப்படின்னு உட்காராம லக்ஷ்மி நரசிம்மா, குழந்தைங்களுக்கு டாடா காமிக்கும் பொழுது லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தையானதே நமக்கான கவசமா இருக்கும். இது வந்து ஒரு வகையான விளக்கு ஏற்றும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. என்ன, ஐந்து வெத்தலை எடுத்துக்கணும். அதனுடைய நுனியானது கிழக்கோ வடக்கோ பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும். நம்முடைய பூஜை அறை ஆஹ் பெரும்பாலும் கிழக்கு பார்த்து இருக்கும். சிலருடைய வீட்டு கட்டிட அமைப்பிற்கு ஏற்றவாறு இருக்கும். ஆனா இந்த பூஜை, இந்த விளக்கேற்று முறை ஐந்து வெத்தலை, வெத்தலையினுடைய நுனி பகுதி என்பது கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்தோ, கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து நாம் வைக்க வேண்டும். அப்படி அஞ்சு வெத்தலைய வச்சு முன்னாடி நரசிம்மருடைய திருவுருவ படம் சின்னதா இருந்தாலும் போதும், இதுக்குன்னு பெருசாலாம் வாங்க வேண்டாம். ஏன்னா எந்த அளவு பெரிய விக்கிரகங்களும் சிற்பங்களும் இருக்கின்றனவோ அந்த அளவு அந்த தெய்வ சாநித்தியம் இருக்கும். அந்த அளவு நம்ம பூஜைகள் செய்யணும். என்ன பூஜை? விளக்கேற்று நிவேதனம். நம்ம வீட்டுல ஒருத்தர் இருந்தா உணவு கொடுக்க மாட்டோமா? பசிக்கும் இல்லையா? அந்த உணர்வு கடவுள்கிட்டையும் நமக்கு இருக்கணும். அதனால அந்த ஐந்து வெத்தலை மேல சுவாமி நரசிம்மர், குறிப்பா லக்ஷ்மி நரசிம்மர் அவருடைய சின்ன படம் ஒன்றை வைத்து அதற்கு முன்பு நுனி கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தா மாதிரி ஐந்து வெத்தலை வைத்து அதன் மீது அகல் விளக்கு, பஞ்ச விளக்கு இல்லையா, அகல் விளக்கு ஏற்றி கண்டிப்பா நெய் தீபம், நெய் தீபம் வைத்து விளக்கேற்றினால் எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு மண்டலம். நம்ம எப்படி எதிர்பார்க்கிறோம்னா, வருஷம் வருஷமா போன பிறவில இருந்து செஞ்ச வினைய ஒரே நாள், ஒரே வாரம், பத்து நாள், பதினோரு நாள்ல ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் மாற்றம் துவங்கிவிடும். ஆனால் மாற்றம் கிடைப்பதற்கு சில பழக்கத்தை வழக்கமாக கொண்டு நம்ம நித்திய பிரார்த்தனை வைத்தால் தானே முடியும். அப்ப அதற்கான பொறுமையும் பக்தியும் இறைவன் பால் அன்பும் நமக்கு கண்டிப்பா தேவைப்படுகின்றது. அதனால அந்த பஞ்ச அகல் அந்த விளக்கு மேல வச்சு ஆஹ் இந்த நுனியானது கிழக்கு வடக்கு ஏற்கனவே சொல்லிட்டா, அதுக்கு மேல அஞ்சு அகல் விளக்கு, அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றி லக்ஷ்மி நரசிம்மான்னு வாய் விட்டு சொன்னால் போதும். உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மருடைய ஏதாவது ஸ்லோகங்கள் தெரிந்தால் சொல்லுங்கள். தெரியலையா? லக்ஷ்மி நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா என்று தாயாரோடு லக்ஷ்மி, அதாவது எப்பவுமே அந்த லக்ஷ்மியை விட்டுட்டு நரசிம்மரை சொல்லவே கூடாது. அந்த தாயாரோடு நாம் அந்த நரசிம்ம சுவாமியை அப்படியே மனதால் அப்படியே உருக்கமா நினைச்சு ஒரு இருபத்தி ஓரு தடவையாவது அவருடைய நாமத்தை சொல்ல வேண்டும். இன்னைக்கும் பாருங்களேன், பல திருமால் கஷேத்திரங்கள் கோயில்கள்ல, பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா சுதர்சன ஆழ்வாரும் நரசிம்மரும் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா சுதர்சனமும் சரி நரசிம்மரும் சரி ஒரு பிரச்சனைனா ஓடி வந்துருவாங்க. அதுலயும் அந்த சுதர்சனம் பாருங்க, சுதர்சன ஆழ்வார் நிற்கும் பொழுது ஒரு காலம் ஒரு காலம் இப்படி நடக்கிற மாதிரி தான் நிப்பார், நிக்கிற மாதிரி இருக்காது, நடக்கிற தோரணையில தான் இருக்கும். எதனால? என்னைக்கும் திருமால் பக்தர்களுக்கு ஒரு சோதனைன்னு நம்மை அழைத்தால் ஓடி சென்று உதவ வேண்டும் என்று சுதர்சன ஆழ்வார் சக்கரத்தாழ்வார் நமக்காக அப்படியே ஓடும். இப்ப ஒன் டூ த்ரீன்ட்டு உடனே ஒரு ரன்னிங் ரேஸ்க்கு போற அந்த ஆஹ் விளையாட்டு வீரர்கள் எப்படி ஒரு ஆயத்தமான நிலையில இருப்பாங்க. நீங்க அடுத்த தடவை போனா சக்கரத்தாழ்வார் சன்னதியில சுவாமியினுடைய திருவடிகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் அப்படி நடக்கவோ ஓடவோ ஆயத்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். எதனால? எனி டைம் நம்ம கூப்பிட்டாலும் ஓடி வர எந்நேரமும் காத்துட்டு இருக்காராம் திருமால் அடியவர்களை காப்பாற்ற சக்கரத்தாழ்வார். அவருக்கு பின்புறம் பாத்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார். ஏன்? சற்றும் தாமதிக்காமல் எந்த அளவு சக்கரத்தாழ்வார் இருப்பாரோ அதை விடவும் ஓடி வந்து அருள் பாலிக்கும் ஒரு அற்புத வடிவம் எதுனா நரசிம்மர். நம்ம நினைப்போம் நரசிம்மர் முகம் பார்க்க அப்படியே சிங்கம் மாதிரி இருக்கே, ஆனா ராமர் கிருஷ்ணர்லாம் அழகா இருக்காங்களே. அழகுதான், அருள் தான், கருணை தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த நரசிம்மமானது துளியும் யோசிக்காமல் நம்மை எதிரிகளில் இருந்து பகைவர்களிடமிருந்து காப்பாற்றும். அதனால வாய் முழுக்க முடிந்த அளவு ஒரு சமைக்கும் பொழுதோ, தண்ணி குடிக்கும் பொழுதோ, நடக்கும் பொழுதோ லக்ஷ்மி நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா அப்படியே தூங்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பதினோரு தடவை சொல்ல முடியுமா? அந்த லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்ற அந்த வார்த்தையானது நமக்கு பயத்தை போக்கும். நான் இருக்கேன், உனக்கு என்ன கவலை அப்படின்ற அளவு கூட இருக்கிற மாதிரியான ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக வெற்றிலை மீது நீங்கள் எழு அந்த ஏற்ற இருக்கும் அந்த பஞ்ச அகல் தீபம் ஒரு மண்டலம். ஏன்னா எதுனாலும் ஒரு மண்டலமாவது நம்ம அதை பத்தி நினைக்கும் பொழுது அதற்கான விஷயங்களை பின்பற்றும் பொழுதுதான் நம்மளுடைய மனம் அதிலேயே இருக்குமா. ஏன்னா மனிதனால் எந்த ஒரு விஷயத்தை மாற்றிக்கொள்றதுக்கும் ஒரு மண்டலம் வேண்டுமா. அதனால்தான் ஒரு விரதமாகட்டும், ஐயப்ப பக்தர்களாகட்டும், எந்த ஒரு விரதம் நோன்பு என்றாலும் ஒரு மண்டல காலம் இருக்க வேண்டும் அப்படின்றத நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கான தீபத்தையும் நாற்பத்தி எட்டு நாட்கள் லக்ஷ்மி நரசிம்மான்னு சொல்லி சொல்லி இருபத்தி ஓரு தடவை சொல்லி நாற்பத்தி எட்டு நாட்கள் காலையோ மாலையோ உங்களால் முடிந்த வண்ணம் நெய் விளக்கு பஞ்ச விளக்கு ஏற்றி வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் லக்ஷ்மியும் நரசிம்மரும் செய்யும் மாற்றத்தை சத்தியமாக உணர்வீர்கள். ஏன்னா அவரை மாதிரி நம்மை ஓடி வந்து காக்கும் தெய்வம் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதனாலதான் ருக்மணி கூட கிருஷ்ணான்னு கூப்பிட்டா விளையாட்டா தன்னை விவாகம் பண்ண வரமாட்டான் அப்படின்ற ஒரு சின்ன எதிர்பார்ப்பால நரசிம்மான்னு எழுத ஆரம்பிச்சாலாம். அதனாலதான் நரசிம்மானா அந்த சத்திய வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு இருக்கும். குழந்தை கிருஷ்ணன் மாதிரி அந்த விளையாட்டுத்தனம் இருக்காது. அதனால லக்ஷ்மி நரசிம்மா, அந்த நரசிம்மான்னு போட்ட உடனே ஒரு பிறவியில் ஒரு குழந்தைக்கு கூட நீ ஓடி வந்தையே, உனக்காக இந்த சமயத்துல உன்னையே திருமணம் செய்து கொள்ள காத்திருக்கின்றேன் என்று ருக்மிணி பிராட்டி சாக்ஷாத் ஸ்ரீதேவி லக்ஷ்மி தேவியானவள் ருக்மிணியாக வரும் பொழுது எழுதிய கடிதத்தில் கூட நரசிம்மரை அல்லவா அழைத்தார். அதனால நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மா அப்படின்ற அந்த மறுபடியும் மறுபடியும் சொல்லும் அந்த நாமமே பெரிய மந்திரம். இந்த பஞ்ச விளக்கு வெற்றிலையின் மீது ஏற்றி நெய் விளக்கு ஏற்றி அந்த ஒளிமயமான விளக்கு வழிபாட்டால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்கள். அந்த ஒரு மண்டலத்தில் உங்களுடைய மனம் என்னென்ன நன்மையான மாற்றங்களை கொடுக்கின்றன அப்படின்றதையும் நீங்கள் அனுபவியுங்கள். பல பல பக்தர்களுக்கும் இந்த அற்புதமான வழிபாட்டினை சொல்லுங்கள். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் எளிமையான தீர்வு அப்படின்னு மக்கள் கேட்கும் பொழுது உங்களால் எது இயலுமோ, ஆனா ஏதாவது ஒரு வழிபாட்டில் உங்களை கண்டிப்பாக பின்பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் அதுல வந்துடுங்க. அந்த வழிபாடுன்னு இருக்கும் பொழுது ஒரு விஷயம் நமக்கு அடுத்தது பண்ணணும் அடுத்தது பண்ணணும், இது நிறைவடையறதுக்குள்ள நம்ம வெச்ச கோரிக்கையை சுவாமி நிறைவேற்றிடுவார் அப்படின்ற அந்த நம்பிக்கை வளர்ந்து கொண்டே இருக்கும். நாற்பத்தி எட்டு நாள் தானே, இன்னும் ஒரு எட்டு நாள் இருக்கு, இன்னும் பதினோரு நாள் இருக்கு, அதுக்குள்ள நம்ம வெச்ச வேண்டுதலை சுவாமி கண்டிப்பா நிறைவேற்றிடுவார் அப்படின்ற உங்களுடைய நேர்மறையான அந்த பாசிட்டிவ் திங்கிங்கே உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய சுற்றங்களின் எண்ணங்களை கண்டிப்பாக மாற்றும். அதனால் லக்ஷ்மி நரசிம்மரின் திருவடிகளை நாம் அப்படியே ரெண்டு கையால கெட்டியா பிடிச்சுண்டு லக்ஷ்மி நரசிம்மா லக்ஷ்மி நரசிம்மான்ற வார்த்தைகளை சொல்லி, சின்னதா கரண்ட் கட்டு ஆகுதா குழந்தைகளுக்கு லக்ஷ்மி நரசிம்மான்னு சொல்லு கரண்ட் வந்துரும் அப்படின்ற நம்பிக்கையை அடுத்த தலைமுறைக்கு ஏற்படுத்துவோம். லக்ஷ்மி நரசிம்மரின் அற்புத பரிபூரண அருளை பெறுவோம். வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.